ஜப்பான் ஒரு தனித்துவமான சமய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்ட நாடாகும். இதன் முக்கியமான அம்சங்களை பார்ப்போம். ஜப்பானில் இரண்டு முக்கிய சமயங்கள் உள்ளன. ஷின்டோ, இது ஜப்பானின் மூல பாரம்பரிய மதமாகும். இயற்கை, முன்னோர்கள் மற்றும் பல்வேறு காமிகள், ஏகாந்த கடவுள்கள் மீது கொண்டுள்ள பக்தியை அடிப்படையாக கொண்டது. புத்த மதம், புடிசம், ஆறாம் நூற்றாண்டில் சீனா மற்றும் கொரியாவிலிருந்து அறிமுகமானது. ஜென ஜென் புத்தம் என்பது ஜப்பானில் மிகவும் பிரபலமான ஒரு கொள்கையாக வளர்ந்தது. பல ஜப்பானியர்கள் இரண்டும் ஒரே நேரத்தில் கடைபிடிப்பது வழக்கமாகும். எடுத்துக்காட்டாக, பிறப்பு மற்றும் திருமண நிகழ்வுகள் ஷின்டோ வழிபாட்டுத் தலங்களில் நடத்தப்படும். ஆனால் இறுதிச் சடங்குகள் பெரும்பாலும் புத்த மதத்தின்படி நடத்தப்படும். கலை மற்றும் கட்டிடக்கலை. ஜப்பானின் பாரம்பரிய கலையில் பூமாலை கோலம், இகெபானா, சுமியே, சுமிஇ என்பன முக்கியமானவை. பாரம்பரிய கட்டிடக்கலையில் கோயில்கள், கோட்டைகள் மற்றும் தடம் பதித்த வீட்டுத் தொகுதிகள் காணப்படும். ஜப்பானிய கலாச்சாரம் மரியாதை, ஒழுங்கு, கடின உழைப்பு மற்றும் குழுவில் இணைந்து செயல்படுதல் என்பவற்றை வலியுறுத்துகிறது. ஜப்பானின் கலாச்சாரம் மற்றும் சமய வாழ்வியல் இரண்டும் இணைந்து அதன் தனித்துவமான பாரம்பரியத்தை உருவாக்குகின்றன.